அதாவது பெரிய மனிதர்கள் பெரிய மனிதர்கள்னால் அவங்க எந்த துறையாக இருந்தாலும் சரி, அரசியல், விளையாட்டு, சினிமா துறை எதுவாக இருந்தாலும் சரி, அந்த வயதுக்கே உரிய பக்குவத்தோடு தான் பேசணும், பழகணும், நடக்கணும் எல்லாமே. இது எல்லாருக்கும் பொருந்தமான ஒரு விஷயம்தான். ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா நம்ம super star rajinikanthோட vettaiyan படத்தோட ஆடியோ லான்ச் ஸ்பீச் வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை வந்து சந்திச்சிருக்கு. அதாவது ரஜினியை எல்லாருமே சொல்லுவாங்க, குறிப்பாக அந்த படையப்பா டயலாக்கை மென்ஷன் பண்ணி வயசானாலும் உன் அழகும் ஸ்பீடும் இளமையும் அப்படியே இருக்குது, உன்னை விட்டு போகலை அப்படின்னு. ஸோ அதனால தான் என்னவோ தெரியல, rajinikanthோட ஸ்பீச்சில் வந்து பார்த்தீங்கன்னா இளமை நிரம்பி வழிஞ்சிருக்கு. ஸோ அதன் விளைவாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வயசான காலத்தில் இவருக்கு எதுக்குங்க இந்த வேலை, இவருக்கு ஏற்கனவே சமீப காலமாக ஏகப்பட்ட கெட்ட பேர், இப்போ இதை வேற பேசி ஏங்க வாங்கி கட்டிக்காரு அப்படின்னு ரசிகர்களே வந்து சோசியல் மீடியாவில் புலம்புற அளவுக்கு ஒரு ஸ்பீச்சை கொடுத்தாரு. அது யதார்த்தமாக பேசினாரா இல்லையா அப்படிங்கிறது அடுத்த விஷயம். உண்மையாலுமே அப்படி என்னதான் பேசினார் அப்படின்னா, அவர் படத்தில் நடித்த நடிகர்கள் பற்றியும் இயக்குநர்கள் பற்றியும் ஒவ்வொருத்தராக சொல்கிற போது நடிகர்கள் வரிசையில் வந்து நம்ம மஞ்சு வாரியரை மென்ஷன் பண்ணார். என்ன மென்ஷன் பண்ணார்னா, நான் வந்து தனுஷ் நடித்த அசுரன் படத்தில் மஞ்சு வாரியரை பார்த்தேன், ரொம்ப அழுக்காக ட்ரையாக அந்த கேரக்டரோட ஒன்றி போய் இருந்தாங்க. சரி ஓகே, இந்த படத்தில் நமக்கு ஜோடியாக நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். ஆனால் திடீர்னு நேரில் பார்க்கும்போது காரை விட்டு இறங்கி சும்மா தலை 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 நடந்து வந்தாங்க அப்படின்னு பயங்கரமாக வந்து மெய் மறந்து கிட்டத்தட்ட மைண்ட் வாய்ஸை வந்து வெளியே சொல்லிட்டாரு. ஸோ அவருடைய அந்த ஆசையையும் வந்து வெளிப்படுத்திட்டாரு. ஸோ இந்த ஸ்பீச் தான் எல்லாருக்குமே வந்து பயங்கரமான ஒரு ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்திருச்சு. ஏற்கனவே rajini அவர்கள் பார்த்தீங்கன்னா போன வருஷம் ஆடியோ லான்ச், ஜெயிலர் படத்தோட ஆடியோ லான்ச்லையும் தமன்னா அந்த காவாலா சாங்க்கு ஆடும்போது என்னை வந்து சேர்த்து ஆட வைக்கவே இல்லையே nelson அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழாத குறையாக ஃபீல் பண்ணார். ஸோ அப்பவும் பார்த்தீங்கன்னா அந்த சர்ச்சை உருவாச்சு. இப்போது நம்ம தமன்னா மாதிரியே மஞ்சு வாரியரை பார்த்து சும்மா தலை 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 நடந்து வராங்களே அப்படின்னு சொல்லும் போது உங்கள் வயசு என்ன, அவங்க வயசு என்ன, படத்தில் ஜோடியாக அனுப்பிங்க ஓகே, நேரில் வந்து இப்படியெல்லாம் அது பொது மேடையில் லட்சக்கணக்கான ரசிகர்கள் இந்த நிகழ்ச்சியை வந்து பார்க்குறாங்க, அப்படிங்கும்போது இப்படி பேசலாமா அப்படிங்கிற மாதிரியான சர்ச்சை கிளம்பியிருக்கு. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, இல்லை இல்லை அவர் வந்து யதார்த்தமான பேசலை, அவர் வந்து ஏதாவது ஒரு பரபரப்பை உண்டு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கூட அவர் பேசிக்கலாமே தவிர அவர் மனசில் அந்த மாதிரி எண்ணம், தப்பான எண்ணம்லாம் இருக்காது. போன தடவை எப்படி ஜெயலலிதா தமன்னா பேசினாரோ அதுவும் சரி, இப்போ நம்ம மஞ்சு வாரியர் பற்றி பேசணும் சரி, அவர் பிளான் பண்ணி தான் பேசியிருப்பார் ஒரு பரபரப்புக்காக, சர்ச்சைக்காக. மற்றபடி மனசில் அந்த மாதிரியான வல்கா எண்ணம் என்றைக்குமே தலைவருக்கு கிடையாதுடா அப்படின்னு சொல்லி rajini ரசிகர்கள் சோசியல் மீடியாவில் பதிலடி கொடுத்துருக்காங்க. ஸோ ரஜினியோட இந்த ஸ்பீச் அவருக்கு வயதுக்கு மீறிய ஒரு ஸ்பீச்சா, இல்லை வந்து யதார்த்தமாக தான் பேசினாரா, இல்லை வந்து ஒரு சினிமாவுக்கான அந்த ஒரு பப்ளிசிட்டிக்கான ஒரு விஷயமா அப்படிங்கிற பல சர்ச்சைகள் ஓடிட்டு இருக்கு இல்லையா? இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.